அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிம்பிளாக செய்யக்கூடிய டேஸ்ட்டான மஷ்ரூம் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் கடுகு மட்டும் சேர்த்து பொரிய விட்டுறலாம். நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு வரமிளகாய், ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் சேர்த்து நல்லா ஒன்று ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுறலாம். இது கூட ஒரே ஒரு கேப்சிகம் மட்டும் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பையுமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வேக விட்டிங்கன்னா மஷ்ரூம் நல்லா வெந்து வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதுலேயே உங்களுக்கு தண்ணி வரும். ஃபைனலாக இது கூட நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே ஒன்றா எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா சுருள சுருள கிளறி விட்டு இறக்கிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு மஷ்ரூம் ரெடி ஆகிடும். காளான் அப்புறம் இந்த குடம குடமிளகாயோட காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரெசிபிக்கு நம்ம சேனல் ஆஹா வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.